Audio Jungle.
வரலாற்றுடன் தொடர்புடைய அந்த புனித மடு ஆலயத்துக்குரிய அந்த திருவிழா உற்சவம் தொடர்பான அந்த நிகழ்வினை நாங்கள் ஒரு பிரேயருடன் ஆரம்பிப்போம். அதனை எமது அதிவணக்கத்துக்குரிய கிறிஸ்து நாயம் அவர்கள் பிரவேசிப்பார்.
எல்லாம் வல்ல அன்பு தந்தை இறைவா, இந்த வேளையிலே இங்கு வந்திருக்கின்ற எல்லோருக்காகவும் உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். சிறப்பாக எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர், எங்களுடைய மறை மாவட்ட ஆயர் மற்றும் ஒவ்வொரு திணைக்களங்களிலும் இருந்து வந்திருக்கின்ற எல்லா அரசு அதிகாரிகள் எல்லோரையும் நீர்தாமே ஆசீர்வதியும், சிறப்பாக உம்முடைய தூய ஆவியால் வழிநடத்தியருளும். இந்த வருடத்திலே ஆடி மாதம் இரண்டாம் தேதி மடு திருப்பதியிலே மடு அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு அதை எப்படி சிறப்பிக்கலாம் என்று நாம் தியானிக்க இருக்கிற வேளையில், சிந்திக்க இருக்கிற வேளையில், திட்டங்களை போட இருக்கிற வேளையில் ஆண்டவரே நீர்தாமே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி நல்ல முறையிலே இந்த நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடுவதற்கு இங்கிருக்கின்ற எல்லோரும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்வதனூடாக லட்சக்கணக்கிலே வருகின்ற மக்களை நல்ல முறையிலே பராமரிக்க இறைவனுடைய ஆசீர்வாதமும் மருதமடு அன்னையினுடைய பரிந்துரையும் கிடைக்க நீர்தாம் எங்களோடு துணையாக இருந்து எங்களை வழிநடத்தியருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து மூலமாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். தந்தை.
பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்ற எங்கள் மதிப்புக்குரிய மன்னாருக்கு மன்னார் மறைமாவட்டத்துக்குரிய ஆயர் இமானுவல் பெர்னாண்டோ அவர்கள் அவர்களினை ஆசி ஆசி வழங்கி இந்த இன்றைய இந்த கூட்டத்தினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்துநாயகம் அடிகளாரே, எமது மன்னார் மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரம் ஐயா அவர்களே, இங்கு வந்திருக்கும் வெவ்வேறு அரசாங்க அரசாங் அரச சார்பற்ற நிறுவனங்களின் முதல்வர்களே, உத்தியோகஸ்தர்களே மற்றும் எமது
ஓ அப்படியே நான் இல்லை நான் கதைக்கிறேன், நான் கதைக்கிறேன்.
மன்னார் மாவட்டத்தில் பணிபுரியும் போலீஸ் தலைவர் அவர்களே, இராணுவ கடற்படை தலைவர்களே,
ஓ ஓ நான் கதைக்கிறேன்.
அத்தோடு சுகாதார பொறுப்பாக இருக்கும் ஆர்பிஎச்எஸ் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வருடம் எமது மருதமடு திருத்தலத்தின் திருவிழா மருதமடு திருத்தாயாருக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவாக அமைகின்றது. நூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த சொரூபத்திற்கு இந்த முடி சூட்டப்பட்டது. அதன் நூற்றாண்டு விழாவைத்தான் நாங்கள் இவ்வருடம் கொண்டாடுகின்றோம். Sorry, it is making an echo. I will say a few words in English. Welcome to run. Uh, and uh, last year at the feast, H E, the president, has just told the people uh, there will be an ex- uh, express train coming from Colombo to Talangama. So since they are repairing these tracks, we are not having the train coming up to Mannar. So if something could be done about it, I would appreciate that.
Venerable uh, Chris, P. Christinayagam, Vicar General Mannar, uh, Divisional Secretaries, all head of the department, uh, Rail Forces, uh, uh, S S P Police, uh, other officer from various department, uh, here to discuss the matter related to the uh, Mo, uh, Madu Festival, which is scheduled to be conducted the second July uh, two thousand twenty-four. Uh, uh, இந்த மடு மடுவுக்குரிய uh, இந்த நூற்றாண்டு uh, விழா, uh, வ- வ- ஒரு வருடந்தோறும் இடம்பெறுற அந்த விழா uh, வழமை போல uh, நாங்கள் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டியிருக்கின்றது. அதிலும் இந்த வருடம் அஹ், அதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அஹ், நூற்றாண்டு விழாவாக அஹ், கொண்டாட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. நமது அதிவணக்கத்துக்குரிய பிதா அவர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் அதை எல்லா ஒழுங்கமைப்புடன் அஹ், எல்லோரினதும் எல்லா திணைக்களங்கள், முப்படையினர், போலீஸ் எல்லோரினதும் பங்களிப்புடன் அஹ், மிகவும் அஹ், சிறப்பாக எவ்விதமான அஹ், குறைபாடுகளுமின்றி அஹ், செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு அஹ், எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. எனவே அதை ஒட்டித்தான் நாங்கள் இன்றைய இந்த கூட்டத்துக்காக உங்கள் அனைவரினையும் அஹ், அழைத்திருக்கின்றோம். அஹ், இந்த நூற்றாண்டு இந்த அந்த விழாவினை அஹ், நாங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்புடன் இலகுவாக அஹ், செய்து முடிப்பதற்காக அஹ், அந்த நோக்கத்துடைய தற்பொழுது கூட இந்த பணிகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உண்மையில அந்த அஹ், அந்த பிரதேசத்தை அது போ அதை போய் வருவதற்குரிய அந்த பாதையினை அஹ், சுப்ப துப்புரவுபடுத்துகிற பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது பொழுது கூட இப்போ எமது அஹ், அதிவணக்கத்துக்குரிய ஞானப்பிரகாசம் அடிகளார் அவர்கள் கூட இப்போ வருகையில் தாமதம் இருக்கு. ஏனென்றால் அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்கு. அதில் துப்புரவுபடுத்துகிற அந்த செயற்பாட்டின் பொழுது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தலையிட்டதால் அதில் ஒரு அஹ், சின்ன தாமதம், அதில் ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டதால் அவரும் அந்த இடத்துல நிற்கிறதால சில தாமதம். அஹ், உண்மையில் அப்படி ஒவ்வொரு செயற்பாடும் நடைபெறும் பொழுது சில தடங்கல்கள் அஹ், வரும். எனவே நாங்கள் அவற்றையெல்லாம் அஹ், அஹ், முறியடித்து அஹ், சரியான எல்லோரினதும் ஒத்துழைப்புடனும் அஹ், செய்ய வேண்டிய அந்த பொறுப்பு வந்து அஹ், எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. உண்மையில் அது அவர்கள் நல்ல நோக்கத்துக்காண்டி தான் அந்த பாதை அகற்ற வேண்டி ஏற்பட்டது. ஏனென்றால் அது காட்டு பகுதி, இரவில் பிரயாணங்கள் செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியை அஹ், துப்புரவுபடுத்தும் பொழுது தான் அது அஹ், யானை முதலிய அந்த ப காட்டு விலங்குகளிலிருந்தும் அஹ், தப் அஹ், பாதுகாப்பு பெறுவதற்குரிய அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே அந்த இடத்துல தான் இந்த அஹ், இப்ப சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. எனவே நாங்கள் இப்படியான இந்த முரண்பாடுகள் எல்லாத்தையும் தவிர்த்து எல்லோருனதும் ஒத்துழைப்புடன் இந்த பண்டிகையை சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டியிருக்கிறது. அதிலே அஹ், நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டு போகலாம். அதில் செக்யூரிட்டி மேட்டர்ஸ் முதல்ல நாங்கள் கலந்துரையாட வேண்டும். First we have to discuss.
Last time also same. Like last time also we doing that duty with that our three forces with the police.
Therefore, fire brigade is very important. In the whenever uh, the president come, we have to arrange the fire brigade and everything. Therefore, we have to arrange the fire brigade.
I think that will in this period that uh, uh, after five days.
එන ඒරියා එකේ මේ මඩු චර්ච් ප්‍රමිසස් එක ඇතුළේනේ. එතකොට එතන තියෙනවා මේ ජෙනරේටර් එකක්. ඒක තමයි යූස් කරන්නේ. ලාස්ට් එකෙත් එහෙම තමයි කරේ. අනිත් හැම දෙයක්ම අපි සාමාන්‍ය විදියට ඔක්කොම කරනවා as usual.
Do you have the generator for the Madu?
இப்ப இங்க எங்க நீங்கள் கூட உங்கள்ட்ட ஒரு பிளான் இருக்கணும். எங்க இது எங்க இருக்கு, எங்க பிட்டி இருக்கு, அது இருந்தா தான் நீங்க டக்குனு
The helipad. Otherwise, we will reserve the land and finally
Therefore,
president அங்க இறங்கிட்டாருன்னா எங்களுக்கு வர வேண்டிய பிரச்சனை நிறைய சரியா வரும்.
yes, we will. Uh,
தடையை மாத்தின பிரச்சனையில் வருவாங்க.
no, no,
அது நாங்க இங்கே perfect.
இல்ல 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 அது சொல்லிவினோம் நாங்கள் ஒன்றும் நாங்கள் இல்லை நாங்கள் அது அது அதுக்கேற்ற மாதிரி செக்யூரிட்டி அரேஞ்ச் செய்வினோம்.
ஆ நீங்க நீங்க சரி. ஆ.
நாங்கள் இன்னடம் தான் சூட்டபிள், அதில் ஹெலிபேட் இருக்குன்னு சொன்னால் ஓகே. அந்த அந்த.
மறை மாவட்ட ஆயர் தந்தை அவர்களே, மன்னார் மாவட்ட உயர் திரு அரசாங்க அதிபர் அவர்களே, ஆம், ஆ, எங்களுடைய மறை மாவட்ட குரு முதல்வர்கள் அவர்களே, ஆ, இங்கு வந்திருக்கக்கூடிய ஆ,
උෂා දුරියන පාසලක ඒවා හැම ගත්තද? පාසලක පැත්ත ගත්තද? හරි හරි. හරි හරි මට ඒක අමතක වුණා කියන්න. පොඩ පොඩ කොන්ෆරන්ස් එක දෙන්න කතා කරලා.
I think that's better.
வைத்தியர்கள், இன்னும் பாதுகாப்பு படையினர், போலீஸ் அதிகாரிகள், இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸ், பிரதேச செயலாளர்கள், அஹ், இன்னும் ஏனைய உயர் அதிகாரிகள், நீதிமன்ற அஹ், அலுவலர்கள், எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் சப்ளை, இன்னும் அதை விட ஆர்டிஏ, இங்கு இருக்கக்கூடிய எல்லாரையும் நான் அஹ், வரவேற்று மிக்க நன்றி சொல்லுகின்றேன். பிஹெச்ஐ, எங்களுடைய அஹ், வைத்திய அதிகாரி எம்ஓ எம்ஓஹெச் மடு, அஹ், எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த வேளையிலே அஹ், ஆயர் சார்பாகவும் குருமுதல்வர் சார்பாகவும் அஹ், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வருடா வருடம் நடைபெறுகின்ற இந்த ஆம், மடு அஹ், ஜூலை உற்சவத்திலே அஹ், உங்கள் எல்லோருடைய பங்களிப்பையும் நாங்கள் பெற்று அதை அஹ், மிகவும் நல்ல முறையில் செய்து வருவது ஒரு பெருமைக்குரிய விடயமாக இருக்கிறது. அஹ், எங்களுடைய அரச அதிபர் இதிலேயே சொன்னது போல மன்னாரின் அடையாளங்களில் ஒன்றாக மடுவும் இருக்கின்றது. ஆகவே இது பழமை வாய்ந்த ஒரு மடு திருத்தலம். இந்த திருத்தலம் எங்களுடைய நாட்டிற்கும் உ- உலகிற்கும் உரிய ஒரு திருத்தலமாக எங்களுடைய மறைமாவட்டத்தில் இந்த திருத்தலம் இருந்தாலும் இது நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் இடமாக, ஷ்ரைனாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்தை அஹ், நாங்கள் கௌரவமாக புனிதமாக பேணுவதும், இந்த இடத்திற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதும், இந்த இடத்தில் நடைபெறுகின்ற இந்த ஆண்டு நடைபெறுகின்ற இந்த மாதாவின் முடிசூட்டு விழாவின் நூறாவது ஆண்டு நினைவை நாங்கள் கொண்டாடி நாங்கள் மகிழுகின்ற பொழுது உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் பெறுகின்ற இந்த ஆசீர்வாதம் மிகவும் பெரிதென நான் மதித்து உங்கள் எல்லோரையும் நான் விழித்து நன்றி கூறுகின்றேன். வந்து செல்லுகின்றார்கள், எல்லா சமயத்தவர்களும் வந்து செல்லுகின்றார்கள். ஆகவே எல்லா மொழி பேசுகின்றவர்களும் வந்து செல்லுகின்றார்கள். உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்து போகின்றார்கள். ஆகவே இந்த இடத்தை நாங்கள் நல்ல முறையிலே அஹ், மதித்து அதை புனிதப்படுத்தி அதனுடைய பாரம்பரிய சட்ட திட்டங்களை நாங்கள் அஹ், அனுச அனுசரித்து தொடர்ந்து நாங்கள் இந்த அஹ், இடத்தை புனிதமாக வைத்திருக்க நீங்கள் உதவி புரிவீர்கள் என்ற அந்த நல்ல மனதோடு நீங்கள் இந்த வந்திருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் அஹ், நான் ஆயர் சார்பாக அஹ், உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஹ், தொடர்ந்து நாங்கள் அஹ், இருக்கின்ற செயல்பாடுகளிலே அஹ், உங்களுடைய அஹ், முழு ஒத்துழைப்பும் இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வேளையிலே எங்களுடைய மீடியா நண்பர்கள் அஹ், மிகவும் முக்கியமானவர்கள். அவர்கள் ஊடாக பல விடயங்கள் மடுவை பற்றி மக்களுக்கு சென்றடைகின்றது. ஆகவே அவர்களுக்கும் நாங்கள் விசேஷ விசமா விதமாக நன்றி சொல்லுகின்றோம். அஹ், இந்த மடுவினுடைய அஹ், நிகழ்வுகள், அஹ், மடுவினுடைய அஹ், வழிபாட்டு அஹ், நேரங்கள், அதைவிட அஹ், மடுவுக்கு வருகின்றவர்கள் போகின்றவர்கள் எல்லாருடைய அஹ், மேலும் கரிசனை கொண்டு அவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த இடத்திலே அஹ், இந்த கூட்டத்தை அஹ், எல்லா விதத்திலும் முன்னின்று அஹ், ஒழுங்கமைத்த எங்களுடைய உயர் திரு அஹ், மதிப்புக்குரிய அஹ், எங்களுடைய அஹ், அரசு அதிபருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம் ஆயர் சார்பாக. அஹ், ஏனென்றால் இந்த கூட்டம் ரிலீஜியஸ் கேத்தலிக் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஆஃபீஸினூடாக எங்களுடைய ஆம், அரசு அதிபரினுடைய அஹ், முழு ஒத்துழைப்போடும் இது நடைபெற்றது. ஆகவே எல்லோரையும் வரவழைத்து இந்த இடத்தில் ஒன்று கூட்டி இந்த மடுவுக்குரிய அஹ், மதிப்பை கொடுத்து இந்த மாண்புமிகு அஹ், இடத்தை இன்னும் தொடர்ந்து நாங்கள் செய்வதற்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு விசேஷ விதமாக நன்றியை சொல்கின்றோம். ஆயர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த நேரத்தை எடுத்து இந்த இடத்திலே வந்து இந்த இரண்டாவது ஆ- அதிகாரிகளோடும் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த திருவிழாவை சரியாக நடத்துவதற்கு கலந்து ஆலோசித்த நீங்கள் வந்தமைக்காகவும் எங்களுடைய குரு முதல்வர் அவர்களுக்கும் பல்வேறு வழிகளிலே போன முறை அதற்கு முதல் முறையெல்லாம் அவருடைய பங்களிப்பு அனுபவங்கள் இருக்கின்றன. ஆகவேதான் ஃபாதர் சில விஷயங்களை ஆழமாக சொன்னவர். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ I have to learn a lot. So I appreciate your.
Audio Jungle.